நம்ம இந்த சீரீஸில் எட்டாம் பாவத்தின் சூட்சும பரிகாரங்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எட்டாம் பாவத்துடைய தசாபுத்தி நடந்தாலோ அல்லது எட்டாம் பாவத்தில் சனி பகவானோ ராகு பகவானோ கேது பகவான் சென்றால் ஏதாவது ஒரு காம்ப்ளிகேட்டடான ப்ராசஸ் அவங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் ரத்த தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அந்த ரத்த தானம் பண்ணும்போது எட்டாம் பாவத்தை நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும், பெரிய பிரச்சனை இல்லாமல். அப்படி ரத்த தானம் பண்ண முடியாதவங்க எங்கேயாவது பிளட் கேம்ப் நடக்குதுன்னா அந்த கேம்ப்ல போய் ரத்த தானம் பண்ணவங்களுக்கு ஃப்ரூட்ஸ் வாங்கி கொடுங்க. ஆப்பிளோ ஆரஞ்சோ அந்த மாதிரி பழங்கள் வாங்கி கொடுங்க. அங்கே இருக்கிற செவிலியர்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க, உதவி செய்யுங்க. அல்லது நீங்கள் ஒரு வாலண்டியர் சர்வீஸ் கூட போய் பண்ணலாம். இந்த மாதிரியான சூட்சும பரிகாரங்கள் செய்யும் பொழுது எட்டாம் பாவத்துடைய தாக்கத்தை நம்ம குறைச்சிக்க முடியும். இந்த மாதிரி நிறைய மல்டிபிள் பரிகாரம் இந்த கிளாஸில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நான்கு மணி நேர வகுப்பாக இந்த வகுப்பு நடைபெற போகுது. விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் வந்து கலந்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ண பண்ண உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.